பதினாறு விதமான லக்ஷ்மி தேவியின் உருவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தனலக்ஷ்மி அனைவருக்கும் அன்பு செலுத்தும் மனப்பான்மையை நமக்கு வழங்குபவர். அது மட்டும் இல்லாமல் செல்வத்தை பெருக்கி அருள்பவர். வித்யாலக்ஷ்மி நமக்கு சிறந்த புத்தியையும் நல்ல கல்வியையும் வழங்குபவர். தானியலக்ஷ்மி என்றும் குறையாத உணவுப் பொருட்களை நமக்கு வழங்குபவர். வரலக்ஷ்மி நம்முடைய பாவங்களை அனைத்தையும் போக்கி நமக்கு சிறந்த வரங்களை அள்ளி தருபவர். சௌபாக்கியலக்ஷ்மி என்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு நமக்கு சந்தோஷத்தை வழங்குபவர். சந்தானலக்ஷ்மி தாய்மை பாக்கியத்தை அருளி அனைவருக்கும் தாயாக விளங்குபவர். காருண்யலக்ஷ்மி அனைவருக்கும் கருணையை வழங்குபவர். மகாலட்சுமி அனைவருக்கும் உதவும் மனப்பான்மையை அருளி மேலான தேவியாக விளங்குபவர். சக்தி லக்ஷ்மி ஒவ்வொரு செயல் செய்வதற்கும் நமக்கு சக்தியை வழங்குபவர். சாந்தி லக்ஷ்மி அமைதியான சந்தோஷமான வாழ்வை நமக்கு அருள்பவர். சாயா லக்ஷ்மி பக்தி மார்க்கத்தில் செல்லவும் பக்தியை வளர்த்தி கொள்ளவும் உதவுபவர். திருஷ்ணாலக்ஷ்மி சிறந்த ஞானத்தை அருளி ஞான தாயாக விளங்குபவர். சாந்தலக்ஷ்மி வாழ்க்கையில் பொறுமையுடன் வாழ அருள்பவர். கிருத்திலக்ஷ்மி அனைத்து செயல்களிலும் புகழ் மற்றும் கீர்த்தி வழங்குபவர். விஜயலக்ஷ்மி ஒவ்வொரு செயல்களிலும் நமக்கு வெற்றியை அருள்பவர். இவரை ஜெயலக்ஷ்மி என்றும் கூறுவர். ஆரோக்கியலக்ஷ்மி என்றும் சுகமான உடல் நலத்தை வழங்குபவர். உடலை பேணிக் காப்பவர். இந்த பதினாறு விதமான லக்ஷ்மி தேவியை வழிபடுபவர்களுக்கு சிறந்த செல்வமும் மகிழ்ச்சியும் என்றும் இருக்கும். லக்ஷ்மி தேவியோட அருள் அவங்க மேலே எப்பயுமே இருக்கும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.